ஒன்று, பத்தொம்போது, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள் பிறந்தவர்கள் எல்லாருமே ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள். இவங்க வந்து சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு குரு வந்து சாதகமாக இருக்கார். அடுத்தது ராகுவும் ஏழில் வர்றதுனால மிகப்பெரிய யோகங்களையும் வெற்றிகளையும் கொடுப்பார். சனி பகவானும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கேது மட்டும்தான் உங்களுக்கு வந்து சில மனக்குழப்பங்களை உண்டு பண்ணும். பாக்கி எல்லா கிரகங்களும், எல்லா கோச்சார கிரகமும், அதாவது வருஷ கிரகம், மாதாந்திர கிரகம் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால இந்த ஒன்றாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதிகளில் பிறந்தவங்களுக்கு அமோக வெற்றி கிடைக்கும். இந்த இருபது கேது மட்டும்தான் சில தடைகளை ஏற்படுத்தும். அதற்கு செவ்வாய் தான் அதுக்கு அதிபதி. முருகனை வழிபடும்போது அந்த காரிய தடையை நீங்கிடும். எல்லா வகையிலும் வெற்றி வாய்ப்பு. இது வரைக்கும் திருமண தடை இருந்தால் நீங்கும். குழந்தை பேர், கல்வியில் தடை, வேலை வாய்ப்பு உயர்வில் தடை, இது எல்லாமே நீங்க போகுது. இந்த ஒன்றாம் எண், பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி இந்த மூன்று தேதிகளுமே ஒன்றாம் எண் ஆதிக்கம், அதாவது சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் பேசுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள்.